அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 50-50 ட்ரா அது நடக்குது. இந்த குழுக்கள் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 3:08 மணிக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வாரம் இந்த மாதம் நம்ம கொடுத்த சிறந்த எண்கள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த எண்கள் நீங்கள் பார்க்கலாம். 2 7 9 எந்தெந்த இடங்களில் பயணித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் நம்ம பார்த்துடலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 7 9 எந்தெந்த இடங்கள் எல்லாம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடங்கள் நம்ம நோட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிற விஷயம் வந்து நீங்கள் டிசைட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நேற்றுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 7ங்கிற நம்பர் 2 7 9 பயன்படுத்தியிருந்தால் 7ங்கிற நம்பர் சூப்பராக ஒரு வின்னிங் நடந்திருக்கும். அதனால் இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டியாக புரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 035ங்கிற நம்பர் வந்து என்ன மாதிரி கேம் வந்து வந்திருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 1ஆம் தேதி முதலாக இந்த 035ங்கிற நம்பர் எந்தெந்த இடத்துல கேம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளூ கலர் கட்டங்களில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த ப்ளூ கலர் கட்டங்களில் இந்த எண்களிலிருந்து நீங்கள் என்ன எண்கள் வருங்கிற ஒரு சிறப்பான ஒரு கணிப்பை நீங்களே எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதம் நம்ம கொடுத்த 20 நாட்களில் 18 நாட்கள் வின்னிங் கொடுத்துருக்கோம். இதை ஆல்போர்டு ஏபிபிசிஎஸ்சியாக பயன்படுத்தியிருந்தால் 20 நாட்களுக்கு 20 நாளுமே வின்னிங் கொடுத்ததாக விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? இந்த வாரம் நான் கொடுக்கக்கூடிய ஃபாலோ அப் நம்பர் வந்து உங்களை 707 775 777 555. ஓகேங்களா? இந்த நம்பரை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னையிலேருந்து இந்த நம்பருங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.
பத்துங்களா இல்லைன்னா?
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து செகண்ட் வீடியோ. இதோட கண்டினியூவாக உங்களுக்கு வந்திருக்கும். இந்த 279 வந்து 035ஓட கம்பைனாக என்னென்ன இடங்களில் வந்து ரிசல்ட்டாக வந்திருக்குங்கிறத நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ இதனோட டபுள்ஸ் நம்பராக வந்து பார்த்தீங்கன்னா 02 20 23 32 25 52 70 07 73 37 75 57 90 09 95 59 93 39ங்கிற இந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாமே என்ன நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இந்த 9 7 2ங்கிற நம்பருக்கும் 0 3 5ங்கிறதுக்கும் ஏபிபிசி ஏசியாக எடுக்கப்பட்ட நம்பர்ஸ். ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேயே நம்ம வீடியோலேயே சொல்லியிருந்தோம். லாஸ்ட் வீக் வந்து வீடியோவில் சொல்லும்போது இதோட பேர் நம்பர்ஸில் எப்படி வந்து இந்த நம்பர்லாம் வந்து கிடைச்சிருக்கு, ஏபிபிசி ஏசியில் எப்படி வின்னிங் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் 95ங்கிறது எந்த இடத்துல நீங்கள் பாஸ் ஆயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே பிறகு இந்த 59 பாஸ் ஆயிருக்கும், 57ம் பாஸ் ஆயிருக்கும், 73மே உங்களுக்கு ரிசல்ட்டில் கிடைச்சிருக்கும். 07 வந்து பார்த்தீங்கன்னா நேத்தியோட ரிசல்ட்டில் ஏசியில் வந்து வின்னிங் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த 90ங்கிற நம்பர் வந்து பாஸ் ஆயிருக்கும், 09 39. ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 70ங்கிற நம்பருமே உங்களுக்கு பாஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிபிசிஏசியாக இந்த மாதமே நீங்கள் பயன்படுத்தியிருந்தால் இத்தனை ஏபிபிசிஏசியில் நம்ம இந்த 279க்கும் 035ங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து வின்னிங் எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஆல் போர்டாக ட்ரை பண்ணியிருந்தாலும் நேற்று வந்து சைபருங்கிற நம்பர் வந்து பாஸ் ஆயிருக்கும். 0 3 5 மட்டுமே பயன்படுத்தியிருந்தா அல்லது 2 7 9 பயன்படுத்தியிருந்தா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் வந்து ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கும். அல்லது சி போர்டில் மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக 7ங்கிறத எடுத்து யூஸ் பண்ணியிருந்தனாலும் பாஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதனால் விஷயங்கள் இதுதான். ஓகேங்களா? இந்த மாதத்திற்கான ட்ரிபிள்ஸ் நம்பர் என்ன வரும் அப்படின்னு சொல்லி போட்டால் 777 714 555 000. ஓகேங்களா? இந்த 4 நம்பருமே நான் பிளாக் கலர் எழுதி போட்டு அந்த 4 நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இன்னையிலிருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ட்ரிபிள்ஸ் நம்பர். அப்புறம் 714 ஒரு நம்பர் போட்டிருப்பேன், 000 555. இந்த நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. 714ங்கிற நம்பர் பாக்ஸில் ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர்ஸ் எல்லாமே முக்கியமான எண்களாக இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இன்னையிலிருந்தே நீங்கள் அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ரெட் கலரில் போட்டிருக்கக்கூடிய 0 2 2 0 23 32 25 52 37 75ங்கிற நம்பருமே இன்னைக்கு இந்த வாரங்கள் வரக்கூடிய எண்களாக இருக்குது. உங்களோட கணிப்பில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப thanks.